வணக்கம்ங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு 50 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. Mahalingam Real estate டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 50 சென்ட்டுங்க. இந்த பூமி தான் நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு இருக்குங்க. அதே போல் எந்த கோடு இழுக்காத பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு சமசதுரமான வடிவில் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாங்க. பூலவாடிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. ஏன்னா மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டான பூமிங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி வருங்க. வராதான் ரோடுங்க. இந்த கார் நிற்கிறதா ரோடுங்க. ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. 20 அடி அகல வழிங்க உள்ளே வர்றதுக்கு. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் டோட்டலாக 22.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் அதிக பூமி வர்றது இல்லைங்க. ஒரு சில பூமி தான் வருது. வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.